நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் டெக்ஸ்ட் புக்கில் இருக்கக்கூடிய கொஷின் ஆன்சர் பார்க்க போகலாம். இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்துக்காக காத்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும் தேர்வுக்கு. சரிங்களா? நம்ம முக்கியமான கொஷினு பரப்பளவு காண்ற இது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதை பார்த்திங்கன்னா இந்த படத்தில் பார்த்திங்கன்னா சரிவகமும் இருக்குது, செவ்வகமும் இருக்குது. இந்த மொத்தமாக இதோட பரப்பளவு எவ்வளோ அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதோட ஃபார்முலா பார்த்திங்கன்னா half into h into A plus B plus L into B. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா ஹச் வந்து பதினாறு கொடுத்துருக்குறாங்க. இதில் செவ்வகத்தை பற்றும் எடுத்துக்கினா ஹச் பதினாறு, நீளம் எட்டு. சரிங்களா? அதே போல் இதில் ஃபார்முலா படி பார்த்து போட்டுக்கலாம். ஆஃப் இன்ட்டு ஆஃப் அப்படியே போட்டுக்கணுங்குது, இன்ட்டு ஹச் ஹச் அப்படியே பதினாறு போட்டுக்கலாம். சரிங்களா? ஏ ப்ளஸ் பி, ஏன்றது ஐந்து, இந்த இரண்டும் இதுக்கு சரிவகத்துக்கு கணக்கில் இது வரைக்கும் எடுத்துக்கினா இந்த இரண்டையும் கூட்டினா பதினாறு. சரிங்களா? ஏவையும் பியும் கூட்டிக்கணும். சரிங்களா? ப்ளஸ்ஸு எல் இன்ட்டு பி, செவ்வகத்துக்கு எல் இன்ட்டு பி, இந்த நீளம் நீளம் இன்ட்டு அகலம். சரிங்களா? இதுதான் எட்டு பதினாறு. அப்போது ஆஃபு இன்ட்டு பதினாறு ப்ளஸ் ஐந்து ப்ளஸ்ஸு பதினாறு, இந்த இரண்டும் இந்த இரண்டும் சேர்ந்தது தான் ஐந்து ஏ ப்ளஸ் பி, இது ரெண்டும் கூட்டினா பதினாறு வந்துடும். அப்புறம் எல் இன்ட்டு பி பதினாறு இன்ட்டு எட்டு. சரிங்களா? ஆக அடிச்சு போட்டால் பதினாறு இன்ட்டு எட்டு நூற்றி இருபத்தெட்டு வந்துடும். அதே போல் ப பதினாறு ப்ளஸ்ஸு ஐந்து இருபத்தொன்று இன்ட்டு பதினாறு பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஆறு வரும். முந்நூற்றி முப்பத்தி ஆறு டிவைட் ரெண்டு பண்ணால் நூற்றி அறுபத்தி எட்டு வந்துடும். சரிங்களா? இதான் இதில் ஆன்சர். இது இரநூத்தி தொண்ணூத்தாறு. முன்ன ஒரு கொஷின் பார்த்தா அதே போல் இதுவும். சரிங்களா? இது மொத்தமாக பார்க்கக்கூடிய கணக்கு. இதை தனியாக நம்ம இது வந்து செவ்வகம், இது சரிவகம். சரிங்களா? இதில் ஏ ப்ளஸ் பின்றது இந்த இரண்டையும் வந்து கூட்டிக்கிறோம். எல்என்டி பின்றது நீளம் இன்ட்டு அகலத்தை பெருக்கும்போது செவ்வகத்தோட பரப்பளவு வந்துடுது. இந்த சரிவகத்தை பார்க்கும்போது எட்டு ப்ளஸ் எட்டு பதினாறு ப்ளஸ் ஐந்து. சரிங்களா? இதை ஆஃப் போட்டு அடிக்கிறோம், அவ்வளோதான். ரெண்டையும் கூட்டும்போது இரநூத்தி தொண்ணூத்தாறு சென்டிமீட்டர் வந்துடுது. நன்றி.